அப்படி அனுப்பியதும் அந்த தகவல் வந்ததும் அவர்கள் பார்க்கிறார்கள், அது நியாயமான காரியம், அவங்க சொன்னது சரி என்பதெல்லாம் படுகிறது. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சிலர் சேர்ந்து கொண்டு Aamir இப்னு அப்துல்லாஹி தமீமி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு எதிராக போர்க்குரல் உயர்த்தினார்கள். அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் பெரிய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் அவர்களை பற்றி நிறைய ஃபசாதுகளை கிளப்பிவிட்டு அமீர் மோமினின் அவர்கள் ஆளக்கூடிய மதீனா ஷரீஃப் வரை அந்த செய்திகளை கொண்டு சென்று கொண்டே இருந்தார்கள். இதனால் வேதனைப்பட்ட சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Aamir இப்னு அப்துல்லாஹ் தமீமி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதினாங்க. ஆமீர், நீங்க எப்படிப்பட்ட ஆளுங்கிறத நான் உணர்ந்துகிட்டேன். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பரிசுத்தம் எனக்கு தெளிவாக தெரிகிறது. ஆனாலும் இப்படியெல்லாம் பல ஃபசாதுகள் நீங்க இருக்கக்கூடிய பகுதியிலே நிகழ்வதின் காரணத்தினால் ஒரு ஆலோசனையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இது ஒரு கட்டளையாக அல்ல, ஒரு யோசனையாக, ஒரு வேண்டுதலாக நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அது கயிறானதாக இருக்கும் என்று கருதுகிறேன் என்று சொன்ன போது சொல்லிவிட்டு அவர்கள் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார்கள், நீங்கள் சிரியாவிற்கு செல்லுங்கள், அங்கே முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கவர்னராக இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை பற்றி அவர்களுக்கும் தெரியும், அவர்களுக்கும் நான் தகவல் அனுப்புகிறேன். அல்லது அதற்கு அவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பைத்துல் மக்தஸ் அந்த பகுதிக்கு நீங்கள் சென்று அங்கேயே இஸ்லாத்தினுடைய உயர்ந்த பள்ளிகளில் மூன்றாவது பள்ளியாக இருக்கக்கூடிய அதற்கு பக்கத்திலே இருந்து நீங்கள் ஹிதுமத்து செய்து கொண்டிருங்கள். அப்படி இருந்தால் அங்கே இருந்து கூட நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய பணியை நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். இந்த ஃபசாதில் இருந்து, இந்த ஃபித்னாவை கிளப்பக்கூடியவர்களிருந்து நீங்கள் பரிசுத்தமானவர்களாக ஆகிவிடலாம். உங்களுடைய பணி தொய்வின்றி செயல்படுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அல்லவா என்று சொல்லி இது ஒரு ஆலோசனையாக நான் உங்களுக்கு வழங்குகிறேன் என்று கலீஃபா அவர்கள் எழுதியதும் அந்த ஆலோசனையை அப்படியே ஏற்றுக்கொண்ட சையதுனா Aamir இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அங்கிருந்து புறப்படுவதற்கு ஆயத்தமாகிறார்கள். பஸ்ரா முழுவதும் இந்த தகவல் தெரிகிறது. இவ்வளவு காலம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மாபெரும் ஆசான், அற்புதமான ஒரு வழியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை இந்த சமுதாயத்திற்கு சிறப்பாக கொண்டு வந்து சேர்ப்பிக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாபியாக இருக்கக்கூடிய Aamir இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த பூமியிலிருந்து கலந்து செல்ல போகிறார்கள் என்ற தகவல் கிடைத்ததும் மக்கள் எல்லாம் வேதனை அடைந்தார்கள். அவர்கள் பிரிந்து செல்லக்கூடிய நேரம் அன்று பெரும் கூட்டம் கிளம்பி வந்தது. அவர்களுக்கு பின்னாலேயே வருகிறது. பசராவினுடைய எல்லை வந்ததும், அந்த ஊரினுடைய எல்லை வந்ததும் சையதுனா Aamir இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள். ஒரு மாபெரும் திரளான கூட்டத்தை காணுகிறார்கள். எல்லாம் அவர்களுடைய முஹிப்பீன்கள், அவர்களுடைய அன்பர்கள், அவர்களை நேசித்தவர்கள், இதயபூர்வமாக அவர்களை விரும்பியவர்கள். பெரும் திரளாக மக்கள் திரண்டு இருப்பதை பார்த்து அப்படியே கலங்கி போனார்கள். அவர்கள் சொன்னார்கள், மக்களே, நான் அமீர் மோமினீன் அவர்களினுடைய அந்த வேண்டுதல் பிரகாரம் இந்த ஊரை விட்டு செல்ல வேண்டியதாக இருக்கிறேன். அவர்களினுடைய அந்த ஆலோசனை மிகச் சரியானது என்றும் நான் கருதுகிறேன். அவர்களுடைய ஆலோசனையை ஏற்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமந்த தோழராகவும் மருமகராகவும் திகழ்ந்த கலீஃபா அவர்களினுடைய ஆலோசனை ஏற்று நான் செல்கிறேன். ஆனால் இந்த சமயத்தில் நான் ஒரே ஒரு துஆவை இந்த இடத்தில் நான் செய்ய போகிறேன். நான் செய்யக்கூடிய இந்த துஆவிற்கு நீங்கள் எல்லாம் ஆமீன் சொல்லுங்கள். அதற்கு பிறகு என்னை நீங்கள் பின்தொடர்ந்து வரக்கூடாது. இந்த ஊரிலேயே உங்கள் மனைவி மக்களோடு நீங்கள் இருந்து ஷரியத்தினுடைய வழியிலே செம்மையாக நீங்கள் நடக்க வேண்டும் என்று அவர்களுக்கு போதிக்கிறார்கள். மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். இரண்டு கரங்களையும் உயர்த்தினார்கள். ஃபரஃபா யதைஹி, கரங்களை உயர்த்திய போது அந்த மக்களினுடைய இதயங்களெல்லாம் பயம் ஆட்கொண்டது. யார் இவர்களை இந்த ஊரை விட்டு வெளியாக்குவதற்கு ஃபசாது செய்து ஃபித்னாவை ஏற்படுத்தி காரணமாக இருந்தார்களோ அவர்கள் இன்று அழிந்து போவார்கள் என்று அவர்கள் எல்லாம் நம்பினார்கள். நிச்சயமாக அழிய போகிறார்கள் என்று அவர்கள் நம்பி அவர்களும் கையை உயர்த்தினார்கள். அவர்களுடைய துஆவிலே முக்கிய கட்டமாக அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம மன் வஷாபி வ கதப அலைய, யா ரப்பி, என் மீது யார் கோள் சொல்லி என்னிடம் இல்லாதவைகளை இருக்கிறது என்று பொய்யை சொல்லி ஹலீஃபா அவர்களிடத்திலே சொன்னார்களோ, வக்கான சபபன் ஃபீ இஹ்ராஜி மின் பலதி, என்னுடைய ஊரிலிருந்து நான் வெளியாகுவதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ, வத்தஃப்ரீகி பைனி வ பைன ஸஹ்பி, என்னுடைய தோழர்களுக்கும் எனக்கும் மத்தியிலே யார் இந்த பிரிவை ஏற்படுத்தினார்களோ, அல்லாஹுவே அவர்களை அல்லாஹும்ம இன்னி சஃபஹ்து அன்ஹு ஃபஸ்ஃபஹு அன்ஹு, நான் அவர்களை மன்னித்து விட்டேன், நீ மன்னிப்பாயாக. அதிர்ந்து போய்விட்டார்கள் அங்கிருந்த மக்கள் எல்லாம். நான் அவங்களை மன்னிச்சிட்டேன், அவங்களை தண்டிச்சிடாத ரஹ்மானே, நான் ஏதோ என்னை அறிந்தோ அறியாமல் அவர்கள் செய்து விட்டார்கள், அவர்கள் எப்படி செய்திருந்தாலும் அவர்களை நான் மன்னித்து விட்டேன், அவர்களை நீ தண்டித்து விடாதே, நீ மன்னித்து விடுவாயாக. வஹபுகுல் ஆஃபியத ஃபீ தீனிஹி வ துன்யாஹு, அவர்களுடைய துன்யாவிலேயும் என்னை யார் கோள் சொல்லி இந்த நிலைக்கு ஆளாக்கினார்களோ அவர்களுடைய துன்யாவிலேயும் தீனிலேயும் அவர்களுக்கு ஆஃபியத்தை கொடு, அவர்கள் சிறந்தவர்களாக அவர்களை ஆக்கிவை. வதகம்மதனி வய்யாஹு வஸாயிரல் முஸ்லிமீன், என்னையும் அவர்